கிரைஸ்தவார்டு கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிரைஸ்தவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார் நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார் இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன் சங்கீதம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சங்கீதம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் எனக்கன் வாண பிள்ளைகளே இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம் கர்த்தர் சத்தத்தை கேட்டார் என்பதாக இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான பிரச்சனைகள் காணப்படுகிறது பலவிதமான போராட்டங்கள் காணப்படுகிறது பலவிதமான சூழ்நிலைகள் அவர்களுக்கு விரோதமாய் காணப்படுகிறது அந்த நேரத்தில் எல்லாம் அழுது புலம்புகிறவர்களாய் காணப்படுவார்கள் ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்பதாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால் அழுகையின் சத்தத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார் ஆனால் இன்றைக்கோ பல நேரங்களிலே மனிதர்களிடம் உட்கார்ந்து அழுது புலம்புகிறோம் தேவருடைய சமூகத்திற்கு வந்து அவரை நோக்கி பார்த்து விண்ணப்பம் செய்கிறவர்களாய் நாம் இருக்கும் போது அல்லது ஜெபிக்கிறவர்களாய் இருக்கும் போது கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார் அது மாத்திரமல்ல தேவர் நம்முடைய வாழ்க்கையில விடுதலையை கொடுக்க வல்லமையுள்ள தேவனாகவும் இருக்கிறார் இங்கே வேதவசனம் சொல்லுகிற பிரகாரமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அழுகையின் சத்தத்தை கேட்கிற தேவனாய் காணப்படுவார் ஒருவேளை இந்த காலவேளையில நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அழுகைகள் காணப்படலாம் துக்கங்கள் காணப்படலாம் சோர்வுகள் காணப்படலாம் துயரங்கள் காணப்படலாம் அழுகையோடு நாம் இருப்பவர்களாய் காணப்படுவோமே என்றால் கர்த்தர் நிச்சயமாய் இந்த நாளிலே நம்முடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாக காணப்படுவார் வேதத்தில் வாசிக்கும் எசேக்கியா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது வாழ்க்கையிலே என் தேவன் பெரிதான அற்புதங்களை செய்கிறவராய் காணப்பட்டார் உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவிதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் விண்ணப்பத்தை கேட்டேன் உன் கண்ணீரை கண்டேன் இதோ உன் நாட்களோடு பதினைந்து வருஷம் கூட்டுவேன் இங்கே பார்க்கும் போது எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையில என் தேவன் கொடுக்கிற அற்புதமான ஒரு வார்த்தை உன் விண்ணப்பத்தை கேட்டேன் உன் கண்ணீரை கண்டேன் என்பதாக அது அதோடு கூட கூட்டுவேன் என்பதாக வாழ்க்கையில இப்படிப்பட்டதான ஒரு அற்புதம் நடந்தது என்று சொல்லி பார்க்கும் போது எந்த சூழ்நிலைகளில் இந்த வார்த்தை கடந்து வந்தது என்று சொல்லி பார்க்கும் போது ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் இவ்வனமாய் சொல்லுகிறது ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே அந்நாட்களில் எசக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான் அப்பொழுது ஆமோசின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் நீர் விளைக்க மாட்டீர் மறைத்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான் இங்கே பார்க்கும் போது ஏசாயா என்கிற தீர்க்கதி மூலமாக எசேக்கியாவுக்கு கர்த்தரால் உரைக்கப்படுகிற ஒரு வார்த்தையாய் இருக்கிறது என்ன வார்த்தை என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது நீர் மறித்து போவீர் வீட்டு காரியத்தை எல்லாம் ஒழுங்குபடுத்தும் என்பதாக ஆம்பரியமானவர்களே ஒரு இக்கட்டான ஒரு நிலையிலே எசேக்கியா ராஜா காணப்படுகிறார் வாழ்க்கையின் எழும்பிலே காணப்படுகிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறார் வாழ்க்கையே முடிந்து போன ஒரு சூழ்நிலைகளிலே காணப்படுகிறார் இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலவிதமான சூழ்நிலைகள் இப்படியாய் இருக்கிறது ஏன் நான் வாழ வேண்டும் என்று சொல்லி அது மாத்திரமல்ல இனி என் வாழ்க்கையிலே ஒரு அற்புதமும் நடைபெறாது இனி என் வாழ்க்கையிலே உயர்வே கிடையாது இனி என் வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் கிடையாது என்று சொல்லி தீர்மானித்தவர்களால் என்ன என்று சொல்லி பார்க்கும் போது ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தையும் மூன்றாம் வசனத்தையும் வாசிக்கும் போது வேதம் இவ்வனமாய் சொல்லுகிறது ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி ஆ கர்த்தாவே நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தல்லும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான் இங்கே பார்க்கும்போது எசேக்கியா தேவனுடைய சமூகத்திற்கு வந்து மிகவும் அழுது விண்ணப்பம் செய்கிறார் என்று பார்க்க முடிகிறது ஆம்பியமானவர்களே இன்றைக்கு பல நேரங்களிலே துக்கங்களும் துயரங்களும் நம்மை நெருக்கும் போது சோகமான காரியங்கள் நம்மை நெருக்கும் போது நாம் செய்கிற காரியம் மனிதர்களிடம் போய் உட்கார்ந்து நம்முடைய காரியங்களை எல்லாவற்றையும் சொல்லி அழுகிறோம் ஆனால் இங்கே எசேகியா தேவனுடைய சமூகத்திற்கு வந்து அழுது விண்ணப்பம் செய்கிறார் கிடைத்த நிமித்தமாக அவருக்கு உன் விண்ணப்பத்தை கண்டு கண்டு நாட்களோடு வருஷத்தை கூட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட என் தேவன் நம்முடைய அழுகையின் சத்தத்தை கேட்க முடியும் உங்களுடைய வாழ்க்கையில அழுகையோடு நீங்கள் காணப்படுகிறீர்களா தேவனுடைய சமூகத்திற்கு எத்தனை நேரம் நாம் வந்திருக்கிறோம் இந்த சூழ்நிலைகளிலே கர்த்தரை தேடும்போது அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராக காணப்படுவார் இசேக்கிய ராஜாவின் வாழ்க்கையில் செய்த அற்புதத்தை போல தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் இன்னும் வேதத்தில் வாசிக்கும் போது ராஜா சொல்லுகிற வார்த்தையை தான் இங்கே நாம் பார்க்க முடிகிறது கத்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்பதாக சங்கீதம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது ராஜாவின் வாழ்க்கையிலே அவர் என்ன செய்தார் என்று சொல்லி பார்க்கும் போது சங்கீதம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே என் பெருமூச்சினால் இழைத்து போனேன் ராம் முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன் இங்கே பார்க்கும் போது தாவித் ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே துக்ககரமான நேரத்திலே அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் என் பெருமூச்சினால் இழைத்து போனேன் ராம் முழுவதும் அழுகையினால் என் கட்டிலை நனைக்கிறேன் என்பதாக ஆம் பிரியமானவர்களே இந்த நாளிலே பல நேரங்களிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலும் காணப்படலாம் ஆனால் தாவித் ராஜா சொல்லுகிறார் என் அழுகையின் சத்தத்தை என் தேவன் கேட்டார் என்பதாக இந்த எனக்கன்பான தேவ பிள்ளைகளே நம்முடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிறதான எல்லா விதமான அடுகயையையும் கணிப்பாய் மாற்ற என் தேவனால் முடியும் வேதம் சொல்லுகிறது என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதாக இந்த கால தேவனுடைய சமூகத்திலே வந்து அல்லது இருப்போம் என்றால் கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய சத்தத்தையும் கேட்கிறவராக காணப்படுவார் எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையிலே அழுகையின் சத்தத்தை கேட்ட தேவன் தாவிது ராஜாவின் வாழ்க்கையிலே அழுகையின் சத்தத்தை கேட்ட தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டு விடுதலையை கொடுக்கிற தேவனாக அற்புதங்களை செய்கிற தேவனாக காணப்படுவார் நல்ல காலை வேலைக்காய் நன்றியோடு உமை துதிக்கிறோம் உமை ஸ்தோதரிக்கிறோம் நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி ராஜா சொன்னது போல அவருடைய வாழ்க்கையிலே நீ நீர்பத்தை கேட்டது போல எசேக்கிய ராஜாவின் வாழ்க்கையிலே ஜபத்தை கேட்டது போல இந்த நாளிலே இதை பார்த்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிறதான அழுகையின் சத்தத்தை என் தேவன் கேட்டு அற்புதங்களை செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் நீரே பெரிய காரியங்களை செய்வீராக நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக இயேசுவின் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் கத்தெடுத்தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசிர்வதித்து உங்கள் அழுகையின் செபத்தை கேட்டு அற்புதங்களை செய்கிற தேவனாய் உங்கள் வாழ்க்கையில அவர் காணப்படுவாராக ஆமேன் காட் பிளஸ் யூ